வணக்கம். ஒட்டகத்துக்கு பாம்பை, உயிரோட இருக்கக்கூடிய ஒரு பாம்பை உணவா கொடுக்குறாங்க. அப்படி ஏன் கொடுக்குறாங்க? இந்த வினோதமான பழக்கத்திற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல நான் பார்க்க போறோம். முதல்ல ஒட்டகத்தை பத்தி பார்த்துடலாம். ஒட்டகத்தை பொறுத்த வரைக்கும் பாலைவன கப்பல் அப்படிங்கிற மாதிரி இந்த ஒட்டகத்தை சொல்றாங்க. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப தூரம் சில வாரங்களுக்கு வந்து பாலைவனத்துல ஒட்டகம் பயணிக்கக்கூடியது. மனிதர்களையும் ஏத்திக்கிட்டு நிறைய சுமைகளையும் ஏத்திக்கிட்டு பாலைவனத்துல வெகு தூரம் செல்லக்கூடியது. சில வாரங்கள் கூட உணவு இல்லாமல் தண்ணீர் இல்லாமல் பயணிக்கக்கூடியது. அப்படிங்கிறதுனாலதான் இந்த ஒட்டகத்துக்கு வந்து பாலைவன கப்பல் அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருக்காங்க. இயற்கையிலே நிறைய உயிரினங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தாங்கள் இருப்பதற்கு இருக்கிற அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி உடல் அமைப்புகள் இருக்கும். அதுல மிக முக்கியமான ஒரு உயிரினம் தான் ஒட்டகம் அப்படின்னே சொல்லலாம். அப்ப இந்த ஒட்டகத்துக்கு தேவையான தண்ணீர், உணவு இதெல்லாம் எங்க இருந்து கிடைக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நார்மலா இது ஒரு இடத்துல உணவு எடுக்க போறப்ப என்ன பண்ணுது, எக்ஸஸா உணவுகள்லாம் உண்டு வச்சுக்கிறது. ஒரு இடத்துல தண்ணி குடிக்க போனாலும் சரி, ஒட்டுமொத்தமா தண்ணீரை முழுக்க உறிஞ்சு தன்னோட உடம்புல சேமிச்சு வச்சுக்கிறது. அதே மாதிரி இதோட சாப்பிடக்கூடிய உணவெல்லாம் எங்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதோட முதுகு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கூம்பு இருக்கு இல்லையா, அதுலதான் வந்து பாத்தீங்கன்னா கொழுப்பா போய் சேர்ந்துருது. அப்ப கிடைக்கிறப்ப இந்த உணவுகளை சேகரிச்சுக்கிறது, தண்ணீரை அதிகமா குடிச்சு வச்சுக்கிறது. உணவு கிடைக்காதப்பையும் தண்ணீர் கிடைக்காதப்பையும் என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஒட்டகங்கள் வந்து பல வாரங்களுக்கு வந்து தண்ணீர் இல்லாம இருக்கிறது, பல நாட்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உணவே இல்லாம இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு செயல்முறை தான் அந்த ஒட்டகத்தோட உடம்புக்குள்ள நடந்துட்டு இருக்கு. இதனாலதான் அந்த பாலைவனத்துல உயிர் பழைச்சிட்டு இருக்கு. மனிதர்களும் இதை உபயோகப்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இப்படி இருக்கக்கூடிய இந்த ஒட்டகம், இதற்கு வந்து பாத்தீங்கன்னா இரத்த கசிவு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நோய் வருமாமா. அந்த நோய் சரியாகிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு உயிரோட இருக்கக்கூடிய ஒரு பாம்பு, விஷப்பாம்பை அதை சாப்பிட கொடுத்தோம் அப்படின்னா, அது சாப்பிட்டுட்டு அதோட விஷம் இருக்கு இல்லையா, அது வந்து ஒட்டகத்தோட உடம்புல ஆன்டிபயாட்டிக்கா செயல்பட்டு அந்த இரத்த கசிவு நோய் அப்படிங்கிறது நின்றும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு வந்து ஆராய்ச்சி பூர்வமா விஞ்ஞான ரீதியா உண்மை அப்படின்னு தெரியல. ஆனா இது பழங்காலத்துல இருந்து நடைமுறையில் இருக்கிறதாவும், இப்பயும் நிறைய பேர் என்ன பண்றாங்க, பாம்பு ஏதாவது கிடைச்சிச்சு அப்படின்னா அந்த பாம்பு கொண்டு வந்து அந்த ஒட்டகத்துக்கு உயிரோட சாப்பிட கொடுத்துட்றாங்க. அதுவும் சாப்பிட்டுருது. அதுக்கப்புறம் அதுக்கு ஒண்ணும் ஆகுறது இல்லை அப்படிங்கிறதுல இருந்து தொடர்ந்து இந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அப்ப ஒட்டகத்தோட உடம்புல வந்து பாம்போட விஷத்தையும் தாங்கக்கூடிய ஒரு ஆன்டிபயோட்டிக் இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. அப்ப இந்த ஒட்டகமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆச்சரியமான உயிரினமா தான் இருக்கு. இதோட உடம்புல இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் அந்த கூம்பு மாதிரி இருக்கக்கூடிய அந்த கொழுப்பு இருக்கு பாத்தீங்களா, அது வந்து பாத்தீங்கன்னா சாப்பாடு இல்லாத அந்த சமயத்துல அதோட கொழுப்பு கொஞ்சம் கொஞ்சமா கரைய ஆரம்பிச்சிருவோமா. கொழுப்பு கரைய ஆரம்பிச்சு அது ஆற்றலா உருவாக ஆரம்பிச்சிடும். நம்ம சாப்பிட்ற சாப்பாடுல எதுக்கு நம்ம உடம்புக்கு ஆற்றல் தேவை அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சாப்பிட்றோம். அப்ப அந்த கூம்புல இருக்கக்கூடிய அந்த கொழுப்பு தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒட்டகத்துக்கு வந்து உணவு கிடைக்காதப்ப உணவா பயன்படுது, ஆற்றலா பயன்படுது. அப்ப அதோட ஆற்றல்லாம் கம்மியாயிடுச்சு அப்படின்னா அந்த கூம்பு மெலிஞ்சு உடஞ்சிரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. அது வந்து ஒரு காற்று நிரப்பப்பட்ட ஒரு பலூன் மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு விஷயத்த சொல்றாங்க. இப்ப இப்படிப்பட்ட ஆச்சரியமா இருக்கக்கூடிய இந்த ஒட்டகத்தோட உணவா ஒரு விஷமான பாம்பு கொடுத்தாலும் அதற்கு ஒண்ணும் ஆகுறது இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயங்கள்லாம் சொல்றாங்க. இதெல்லாத்தையுமே கேட்கிறப்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்க எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? உங்களது கருத்துகள் என்ன? இதை பற்றி உண்மைத்தன்மை பற்றி உங்களது கருத்து என்ன அப்படிங்கிறது கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.